தள்ளவில்லை. பச்சாத்தாபம் இருந்தால் அருள் நிச்சயம். எபிசோட் அறுபத்து ஒன்பது Sivan நியாய தீர்ப்பு. ஒரு அரசன் அநியாயம் செய்தபோது Sivan நேரடியாக தண்டனை அளித்தார். தர்மம் தவறாது. எபிசோட் எழுபது Sivan அண்ட் குழந்தை பக்தன். ஒரு குழந்தையின் எளிய பிரார்த்தனை Sivan ஐ உருக்கியது. அன்பே பெரிய பூஜை. எபிசோட் எழுபத்தி ஒன்று Sivan துறவியாக Sivan துறவியாக உலகம் சுற்றினார். மக்களுக்கு ஆசை குறைப்பின் ரகசியம் சொன்னார். குறைந்ததே நிறைந்தது. எபிசோட் எழுபத்து இரண்டு Sivan கோயில் மறு உருவாக்கம். சிதைந்த கோயிலை ஒரு பக்தன் சரி செய்தான். Sivan அவனை ஆசீர்வதித்தார். சேவைதான் உயர்ந்த பக்தி. எபிசோடு எழுபத்து மூன்று Sivan அண்ட் கலைஞன். ஒரு ஓவியன் பாடகர் மீது Sivan அருள் பொழிந்தார். கலை கூட ஒரு சிவ வழிபாடு. எபிசோடு எழுபத்தி நான்கு Sivan சோதனை. ஒரு பணக்காரனை Sivan ஏழையாக வந்து சோதித்தார். அன்பு இல்லாத செல்வம் பயனில்லை. எபிசோடு இருபத்தி ஐந்து Sivan அண்ட் பெண்கள் சக்தி. Sivan சொன்னார், சக்தி இல்லாமல் நான் இல்லை. பெண்கள் மரியாதை பெற்றனர். எபிசோடு இருபத்தி ஆறு Sivan யோக ரகசியம். மூச்சும் மனமும் ஒன்றானால் Sivan ஐ உணரலாம். யோகமே வழி. எபிசோட் இருபத்தி ஏழு Sivan கோபமும் கருணையும். கோபம் தர்மத்திற்காக, கருணை உயிர்களுக்காக. இரண்டும் சிவ.